ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. ராமும் நேத்ராவும் தங்கள் பையில் வைத்திருந்த வரைபடத்தை காணாமல் திகைத்தனர். நல்ல யோசனை பண்ணி பாரு ராம், அப்போதே பார்த்துட்டு திரும்ப பேகுக்குள்ளே எடுத்து வச்சியா நீ? உள்ளே வச்ச ஞாபகம் இருக்காடா உனக்கு? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு நேத்ரா, பார்த்துட்டு உடனே எடுத்து உள்ளே வச்சுட்டேன். அப்படின்னா எங்கே போகும்? மாயமாக மறைஞ்சு போச்சா? அது எடுக்கிறதால யாருக்கு என்ன லாபம்? அதை யாராவது திருடி இருப்பாங்களா? ஆனால் அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதானே ஒரே ஆச்சரியமால இருக்குது. அந்த மேப் இல்லாமல் நாம் எப்படி அந்த எந்த பக்கமாக போய் மூலிகை எடுக்கிறது? என்ன பண்ணுறது? நாம் நமக்கு ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனை வருது? நாம் என்ன தப்பு பண்ணோம்? இந்த பிரச்சனையை இதை இப்போ எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. இருவரும் சிறிது நேரம் அப்படியே யோசனையில் ஆழ்ந்திருந்தார்கள். திடீரென ஏதோ ஞாபகம் வந்தவளாய் கத்தினாள் நேத்ரா. டேய் ராம், நாம் இதப்படிடா மறந்தோம்? பிரச்சனைக்கு தீர்வு நம்ம கையிலேயே வச்சிட்டு இப்படி பேந்து பேந்து முழிச்சிட்ருக்கோம் பாரேன். ஏய் என்னடி சொல்கிற? நம்ம கையிலேயே சொல்யூஷன் இருக்கா? நீ என்ன சொல்கிற? கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லேன். சொல்கிறேன் இரு என்றவள் தன் கையில் உள்ள பையை திறந்து அதில் எதையோ சிறிது நேரம் தேடினாள். தேடிய பிறகு ம் கிடைச்சிடுச்சு, இதோ இங்கே இருக்கு பாரு என்று கூறிவிட்டு அதிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து ராமிடம் நீட்டினாள். இதோ அந்த மேப். உடனே சந்தோஷமானான் ராம். இருவரிடமும் இருந்து நிம்மதி பெருமூச்சு வந்தது. ஏ என்னடி இது, இவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்கேன் இல்லைன்னு இப்போ உன் பையிலேருந்து எடுத்து கொடுக்குற? டே லூசு, இது உன்கிட்ட இருந்த மேப் இல்லை. வீட்டில் இருந்து கிளம்புறப்பவே எதுக்கும் இருக்கட்டுன்னு நானும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன்னு கடைக்கு போய் ஜெராக்ஸ் எடுத்து வச்சு வச்சுக்கிட்டேன்ல, அதான் இது. ஓ ஆமாம்ல, நானும் மறந்துட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமா? இனி அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு ரொம்ப கவலையாக இருந்தது. இப்போ தான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பாரு, நான் ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்தது எவ்வளவு யூஸ் ஆகுதுன்னு தெரியுதா உனக்கு? ஆமாடி, ரொம்ப thanks. ஆனால் அதை யார் எடுத்தான்னு தெரியலையே, அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆமாடா ஆச்சரியந்தான். சரி விடு, வா நம்ம கிளம்புவோம். யார் எடுத்திருந்தா என்ன, அந்த மேப்பை எடுத்ததால் அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அதை வச்சுட்டு அவங்க என்ன புதையலா தேட போகிறாங்க நாம் ஃபீல் பண்ணுறதுக்கு? ஸோ விடுடா, நாம் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கூட சரிதான்.
இருவரும் ஹோட்டல் அறையை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தனர். சாவியை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தனர். அதே நேரத்தில் அந்த ஹோட்டலின் வேலை வேலையாள் இவர்களுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு இவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்டவன் கையில் அந்த வரைபடத்துடன் நின்றிருந்தான். முகமெல்லாம் ஒரே சந்தோஷம் அவனுக்கு. எதையோ ஜெயித்துவிட்ட ஒரு திருப்தியில் இருந்தான். அவங்க சொன்ன மாதிரி இங்கிருந்து வடக்கு பக்கம் போனால் ஒரு பாலைவனம் வரும். அதை தாண்டி போனால் எங்கேயோ ஒரு இடத்துல தான் அந்த புதையல் இருக்குது. அவங்க இப்போ வெளியே வருவாங்கல்ல, வந்த உடனே அவங்க பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஆனால் அங்கே போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த புதையலை அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் எடுக்க வேண்டியதுதான். மனதில் இப்படியாக ஒரு திட்டம் போட்டு கொண்டிருந்தவன் ராமும் நேத்ராவும் ஹோட்டலை விட்டு வெளியேறுவதை பார்த்ததும் அவர்கள் பார்க்கதா பார்க்காதவாறு மறைந்து மறைந்து அவர்களை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தான். இருவரும் நடந்து அந்த ஊர் எல்லை ஆரம்பிக்கும் இடத்திற்கு வந்தனர். வந்துட்டோம் ராம், இதுதான் இந்த ஊரோட எல்லை. இந்தா நேம் போர்டு இருக்கு பாரு. ஆமாம் நேத்ரா, இப்போ இங்கேருந்து நார்த் டைரக்ஷனில் நாம் போகணும், சரிதானே? ம் ஆமாம் ராம், சரிதான். இதுதான் நார்த்து, இந்த ரோட்டில் தான் நாம் நடக்கணும், வா. இருவரும் வடக்கு திசை நடக்க துவங்கினர். ஒரு நாள் முழுவதும் நடந்தனர். அன்று இரவு வழியில் ஒரு இடத்தில் தங்கிவிட்டு மறுநாள் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அன்று மாலையானது அவர்களுக்கு அந்த பாலைவனத்திற்கு சென்று சேருவதற்கு. அந்நேரத்தில் அங்கு பயணத்தை ஆரம்பிக்க வேண்டாம் என்கிற நினைப்பில் அன்று இரவும் வழியில் தங்கிக் கொண்டு மறுநாள் தான் பாலைவனத்தில் பயணத்தை மேற்கொண்டனர். அந்த திருடனும் பதுங்கி பதுங்கி அங்கு வந்து சேர்ந்திருந்தான். ராமும் நேத்ராவும் பேசிக்கொண்டே நடந்தனர். நல்ல வேளையா தண்ணி எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிட்டு வந்தோம். இங்கே தண்ணி இல்லாமல் முடியாது. ஆமாடா, இரு, நான் இப்போவே கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன். இருவரும் சிறிது நின்று தண்ணீர் குடித்து கொண்டனர். இப்போ நாம் எடுக்க போகிற மூலிகையோட பெயர் கலர்ச்சி, சரிதானே? ம் எஸ் கரெக்ட். நடக்க நடக்க வெயில் அந்த போடு போட்டது. வெகு தூரம் நடந்து வந்து விட்டனர். என்னடா ராம், நடக்க நடக்க நீண்டுக்கிட்டே போகுது, முடியவே மாட்டேங்குது. ஆமாடி, என்ன பண்ணுறது, வா, எங்கேயாவது ஒரு இடத்துல முடிஞ்சு தானே ஆகணும். இன்னும் சிறிது நேரம் நடந்து வந்து இருப்பார்கள். அப்போது என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று துல்லியமான ஒரு குரல் கேட்டது. இருவரும் நின்றனர். உனக்கு கேக்குதா நேத்ரா? காப்பாற்ற சொல்லி ஒரு குரல் கேக்குதே. ஆமாடா, ரொம்ப நல்லாவே கேக்குது. எங்கே இருந்து கேக்குதுன்னு தெரியலையே. சரி வா போய் பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் அந்த குரல் வரவே சத்தம் வந்த திசையில் நடந்தனர். சிறிது தூரத்தில் ஒரு பெரிய பள்ளம் அவர்கள் கண்ணில் பட்டது.
இதோ இந்த பள்ளத்துல இருந்து தான் சத்தம் வருது. இருவரும் பள்ளம் அருகே ஓடிப்போய் உள்ளே எட்டி பார்த்தனர். பள்ளத்தின் உள்ளே ஒரு சிறுவன் நின்றிருந்தான். இவர்கள் பார்த்தவுடன் தலையை அண்ணாந்து பார்த்து, தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினான். ஏ நேத்ரா, அவர் உயரத்துல தான் குட்டையா இருக்காரு, ஆனா முகம் அப்படி இல்லை பாரேன், பெரியவங்க முகம் மாதிரி இருக்கு. ஆமாடா, குள்ளன் மாதிரி இருக்காரு, ஆச்சரியமாக பதிலளித்தாள் அவள். இருவரும் ஏன் என்னை வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள்? என்னை காப்பாற்றுங்கள். அந்த குள்ளன் அங்கிருந்து மீண்டும் கத்தினான். டே ராம், பள்ளம் ஆழமா இருக்கு. அந்த குள்ளனை காப்பாத்துறதுக்குள்ள நாம் அந்த பள்ளத்துல விழுந்துருவோம் போல. அவனை எப்படிடா காப்பாத்துவ? சிறிது நேரம் யோசித்த ராம், நம்ம கிட்ட தான் அந்த கயிறு இருக்கே நேத்ரா, அதை வச்சு காப்பாத்தலாம். எனக்கு என்னவோ இதுல நாம ரிஸ்க் எடுக்கணுமான்னு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாண்டி, முடியலைன்னா அவர்கிட்டயே கேட்போம், சரியா என்றபடி தன் கையில் இருந்த கயிறை எடுத்தான். அந்த பள்ளத்தில் இருந்த அந்த கயிற்றின் ஒரு பக்கத்தை எறிந்தான். மற்றொரு பக்கத்தை தன் கையில் பிடித்து கொண்டான். இந்தாங்க, இந்த கயிறை பிடிச்சுக்கோங்க. நீங்க இதை பிடிச்சிட்டு மேலே ஏறுங்க, நான் உங்களை இங்கே இருந்து மேலே இழுக்கிறேன், ஓகேயா? சரி இளைஞனே, எனக்கு சம்மதம். நான் இதை பிடித்து கொள்கிறேன், நீ என்னை மேலிருந்து இழு. அந்த குள்ளன் ராம் தந்த கயிறை இறுக்கி பிடித்து கொண்டான். ராம் கயிறை மேல் நோக்கி இழுக்க ஆரம்பித்தான். அவனுக்கு பின்னால் சிறிது தூரம் தள்ளி நின்று கொண்டு நேத்ராவும் அந்த கயிறை பிடித்து இழுத்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தனர். என்னடி பார்க்க இவ்வளவு குட்டையா இருக்காரு, ஆனா எவ்வளவு வெயிட்டா இருக்காரு என்று கூறி ஆச்சரியமடைந்தான் ராம். சிறிது நேரத்தில் மூச்சிருக்க மூச்சு இறைக்க ஆரம்பித்தது ராமிற்கு. உள்ளே இருந்த குள்ளன் சிறிது தூரம் மட்டுமே வந்திருப்பான். அப்போது திடீரென குள்ளன் கயிறை பிடித்து கொண்டு முங்கி ஏறும்போது அவன் இழுத்த இழுப்பை சமாளிக்க முடியாமல் மேலிருந்து பொத்தென்று பள்ளத்தில் விழுந்தான் ராம். நேத்ரா மேலிருந்து திகைக்க ராம் பள்ளத்தில் அதிர்ச்சியில் நின்றிருந்தான். அத்தியாயம் இருபத்தி எட்டு. பள்ளத்தில் இருந்த குள்ளனை காப்பாற்றுவதற்காக கயிறு வைத்து மேலே இழுக்கும் முயற்சியில் அந்த குள்ளன் மேலே வருவதற்கு பதிலாக ராம் மேலிருந்து அந்த பள்ளத்தில் துபுக்கடீர் என்று விழுந்தான். இனி அடுத்து என்ன செய்வது என்கின்ற தவிப்பில் மேலிருந்த நேத்ரா ராமின் முகத்தை பரிதாபமாக அழாத குறையாக பார்க்க, ராமோ கீழிருந்து செய்வதறியாது அவனும் நேத்ராவின் முகத்தை கவலையுடன் பார்த்தான். பிறகு அந்த குள்ளனை நோக்கினான். இப்படி ஆகிவிட்டதே, இனி நாம் என்ன செய்வது? யார் நம்மை காப்பாற்றுவார்? நான் ஒரு வேலையாக அல்லவா வந்திருக்கிறேன். நான் அதை அதை எவ்வாறு செய்து முடிப்பேன் என்று வின வினவினான்.
அவனுடைய குரலில் ஏமாற்றமும் கவலும் கவலையும் பயமும் தான் தெரிந்தது. ஆனால் அந்த குள்ளனோ அதற்கு எந்த பதிலும் அளிக்காமல் ராமை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். ராமிற்கு அவனுடைய செய்கையைக் கண்டு எரிச்சலும் கோபமும் தான் வந்தது. இது என்ன, இந்த குள்ளனுக்கு நான் சொல்றது வேடிக்கையா இருக்கா? இப்படி சிரிச்சிட்டு நின்றுட்டு இருக்கானே. நேத்ரா சொன்ன மாதிரி நாம நாம இவனை காப்பாற்றவே முயற்சி பண்ணியிருக்க கூடாது. இப்போ இந்த ஆள் பாட்டுக்கு சிரித்து எரிச்சலை கலப்புறான், நான் தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு என்று மனதால் நொந்து கொண்டான். அப்போதும் அந்த குள்ளன் முகத்தில் ஒரு பின் புன்சிரிப்பு தவழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்து தாழ முடியாமல் கேட்டே விட்டான் ராம். உங்களுக்கு என்னை பார்த்தால் வேடிக்கையாக இருக்கிறதா? இப்படி ஆகிவிட்டதே என்று நானே வருத்தத்தில் இருக்கிறேன். நீங்க என்னன்னா நம்மளை காப்பாற்ற வந்தவனையும் சேர்த்து நாம பிரச்சனையில் தள்ளிவிட்டுட்டோமேங்கிற வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம இப்படி சிரிக்கிறது ரொம்பவே வேதனையாயிருக்கு. அஹாஹாஹா! முன்பை விட சத்தமாக பலமாக சிரித்தான் அந்த குள்ளன். ராம் எதுவுமே புரியாமல் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே திடீரென அந்த குள்ளன் அவனை பார்த்து பேசினான். இளைஞனே, பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். சரிதான், நீங்க என்ன காப்பாற்ற போறீங்களா? வேடிக்கை தான். தன் உள்ளங்கையை நீட்டினான் அந்த குள்ளன். இதோ இதில் ஏறிக்கொள். நீட்டிய தன் உள்ளங்கையில் ஏறிக்கொள்ளச் சொன்னான் குள்ளன். என்ன விளையாடுறீங்களா? கோபமாக கேட்டான் ராம். நான் உன்னிடம் ஏன் விளையாட வேண்டும்? உன்னிடம் விளையாடுவதற்கு நீ என் மனைவியா இல்லை கணவனா? ஏறிக்கொள் இளைஞனே. இந்த கிண்டல் பேச்சுக்கெல்லாம் குறைச்சலே இல்லை, மெதுவாக வாயிலேயே முணுமுணுத்தான் ராம். நான் சொல்வதை இப்ப கேட்கப் போகிறியா இல்லையா? ஏறிக்கொள். இப்போது அதட்டல் தொனியில் வந்தன வார்த்தைகள் குள்ளனிடம் இருந்து. அந்த அதட்டலில் கொஞ்சம் திடுக்கிட்டான் ராம். குள்ளனின் முகம் கோபமாக இருப்பதைக் கண்டு மறுவார்த்தை ஒன்றும் கூறாமல் அவனுடைய உள்ளங்கைகளில் ஏற முயன்றான். ஏறுவதற்கு தோதாக குள்ளனுடைய தோள்களை தன் இரண்டு கைகளால் பிடித்து கொண்டான். உடனே ராம் பார்த்து கொண்டிருந்த போதே அந்த கைகள் ராமை தாங்கும் அளவிற்கு நன்கு பெரிதாகியது. அதை பார்த்து ராம் வியந்தான். அந்த பெரிய கைகளில் ஏறி நின்று கொண்டான். உடனே கைகள் பெரிதாகியது போல் இப்போது அந்த குள்ளனின் உருவமும் நெடுவ நெடுவென வளரத் தொடங்கியது. பள்ளத்தின் அடியில் இருந்து மேலே வரை அவனுடைய உருவம் நீண்டு வளர்ந்தது. ராமும் நேத்ராவும் இதை நம்ப முடியாத அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்து பார்த்து கொண்டிருந்தனர். மேலே வரை வந்த பிறகு தன் கைகளில் இருந்து ராமை இறக்கிவிட்டான் குள்ளன். பிறகு பள்ளத்தில் இருந்து தன் காலை எடுத்து வைத்து மேலே வந்தான். மேலே வந்ததும் அவனுடைய அந்த நீண்ட நெடிய உருவம் நொடியில் குறைந்து பழைய குள்ள உருவத்தை அடைந்தது.
ராமும் நேத்ராவும் தங்கள் கண்முன்னே நடப்பது எல்லாம் கனவா இல்லை நிஜமா என்கிற சந்தேகத்தில் அந்த குள்ளனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். என்ன இளைஞனே, இதெல்லாம் நம்ப முடியவில்லையா? கனவா நிஜமா என்று ஆச்சரியமாக உள்ளதா? சந்தேகம் வேண்டாம், நீங்கள் இருவரும் பார்த்தது எல்லாமே நிஜம்தான் என்று இருவரையும் பார்த்து சிரித்தான். தாங்கள் யார்? தங்களால் இவ்வளவு எளிதாக மேலே வர முடியும் என்றால் எதற்காக எங்களை காப்பாற்றச் சொல்லி அழைத்தீர்கள்? அப்படியென்றால் இந்த பள்ளத்தில் விழுந்திருந்ததெல்லாம் நாடகமா? ஒருவேளை நான் கூறுவது சரியென்றால் உண்மையில் தாங்கள் யார்? எதற்காக இங்கு வந்தீர்கள்? அஹஹஹா, பரவாயில்லையே, புரிந்து கொண்டு விட்டாயே, பலே பலே. நான் தங்களை சோதிப்பதற்காகவே இங்கு அனுப்பப்பட்டேன். அந்த சோதனையில் தாங்கள் ஜெயித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள். குழப்பமும் வியப்பும் நிறைந்த கண்களால் அவனையே பார்த்து கொண்டிருந்தான் ராம். தாங்கள் சொல்வது ஒன்றும் புரியவில்லையே. எங்களை சோதிப்பதற்கு தங் தாங்கள் அனுப்பப்பட்டவர் என்றா கூறினீர்கள்? அப்படியென்றால் தங்களை அனுப்பியது யார்? அது தங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதை சொல்வதற்கும் எனக்கு அனுமதி இல்லை. ஓ, நான் யாரெனில் தசாவதாரத்தின் ஒரு அவதாரமான வாமன அவதாரத்தில் வரும் குள்ளர் பரம்பரையைச் சேர்ந்தவன். இந்த சோதனையில் தாங்கள் வெற்றி பெற்றீர். ஆபத்து வரலாம் என்று தெரிந்தும் பள்ளத்தில் இருந்த என்னை காப்பாற்ற துணிந்த உங்களின் இந்த செயல் பாராட்டுக்குரியது. மனம் மகிழ்ந்தேன். தங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு தர வேண்டும் என்று என் நெஞ்சு விழைகின்றது. இவ்வாறு கூறிய குள்ளன் தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி எடுத்து ராமிடம் நீட்டினான். இந்தாருங்கள், இந்த மோதிரத்தை என் அன்பு பரிசாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆபத்து நேரத்தில் தங்களை காப்பாற்றும். எந்த ஆபத்திலும் இதை பயன்படுத்தலாம். இந்தாருங்கள் இளைஞனே. ராமும் அந்த மோதிரத்தை சந்தோஷத்துடன் தன் கைகளில் வாங்கி கொண்டான். மிக்க நன்றி. நீ எந்த காரியத்தை நினைத்து இந்த பயணம் மேற்கொண்டாயோ அதில் நிச்சயம் வெற்றி பெறுவாய் இளைஞனே. உன் எண்ணம் ஈடேறும். அடுத்த நொடியில் அங்கிருந்து மறைந்தான் குள்ளன். ராமும் நேத்ராவும் திகைப்பில் இருந்து மீளாதவர்களாய் சிறிது நேரம் தங்களையே மறந்து நின்றிருந்தனர். சிறிது நேரம் கழித்து ராம் முதலில் தன்னிலைக்கு வந்தான். அருகில் சிலையாக நின்றிருந்த நேத்ராவின் தோளை பிடித்து உலுக்கினான். அவனுடைய உலுக்கலில் தெளிந்து பேந்த பேந்த விழித்தாள் நேத்ரா. ஏய் நேத்ரா, என்னடி இப்படி நின்னுட்டே தூங்குற? டேய், என்னடா நடக்குது இங்க? ஏதோ படம் பார்க்குற மாதிரி இருக்கு. யார் யாரோ வர்றாங்க, சோதனைன்றாங்க, உன்னால் சாபம் போச்சுன்னு சொல்கிறாங்க, ஆபத்து வந்தால் கூப்பிட சொல்கிறாங்க. டேய் என்னடா நடக்குது, ஒன்றும் புரியலை. உண்மையை சொல்லு, நீ மனுஷன்தானா? ஏய், நானே ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் இருக்கேன், நீ வேற மனுஷனான்னு கேட்டுட்ருக்க. பேசாம வாடி. ம் சரி வா. உன் புண்ணியத்தில் எனக்கும் இந்த மாதிரி நினச்சி பார்க்கவே முடியாத அனுபவம்லாம் கிடைக்குது. ரொம்ப தேங்க்ஸ்டா இளைஞனே. குறும்புடன் சிரித்தாள். குறும்ப பாரு, பேசாம வாடி என்று அவளுடைய மண்டையில் தட்டினான் ராம்.
இருவரும் சிரித்துக்கொண்டே தங்கள் நடைப்பயணத்தை மீண்டும் தொடர்ந்தனர். அவர்களுக்கு பின்னால் ஒளிந்து வந்து கொண்டிருந்த அந்த திருடனோ தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் முழித்தான். என்னடா இது, சினிமா பார்த்த மாதிரி இருக்கு. குட்டையா இருக்கிறவன் திடீர்னு கிடுகிடுன்னு நெட்டக்கொக்கு மாதிரி வளர்றான். இவங்க ஒருவேளை மந்திர மந்திரவாதியா இருப்பாங்களோ? அந்த புதையலுக்கு ஆசைப்பட்டு இவங்க பின்னாடி வந்தது தப்போ? ம், இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, வந்துட்டோம். இனி அந்த புதையலோட தான் திரும்பணும் நாம. இவ்வாறு யோசித்து கொண்டே அவர்களை விடாமல் பின்தொடர்ந்தான். மீண்டும் வெகு தூரம் நடந்த பின் ஒருவாறாக அந்த பாலைவனம் முடிவு பெற்றது. இதோட டெசர்ட் முடிஞ்சிருச்சு நேத்ரா. அடுத்து மேப்பில் என்ன இருந்தது ஞாபகம் இருக்கா? ம், இருக்கே. இப்போ ஏதோ தனியாக ஒரு இடத்துல அண்டர் கிரவுண்டு மாதிரி ஒரு இடம் போகும். அங்கே போனால் உள்ளே நாம் தேடுறது இருக்கும். ம், கரெக்ட். இப்போ அந்த அண்டர் கிரவுண்ட் இருக்கிற இடத்த தேடணும். நடந்து கொண்டே இருந்தபோது ஒரு இடத்தில் வட்டமாக இருந்தது. டேய் ராம் பாரு, இந்த இடமா இருக்குமோ? இங்கே தான் அண்டர் கிரவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் நேத்ரா, எனக்கும் அப்படித்தான் தோணுது. இப்போ இந்த இடத்துல போனால் அண்டர் கிரவுண்டு போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமோ? இருவரும் பேசிக்கொண்டிருந்த போதே பின்னால் வந்த திருடனும் அந்த இடத்தை பார்த்துவிட்டு, இங்கே தான் அந்த புதையல் இருக்குமோ? அந்த மேப்பில் நானும் பார்த்தேனே, அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மாதிரி தான் காமிச்சது. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறதுக்கு முன்னாடி நாம் போயிடணும் என்று யோசித்த அந்த திருடன் சட்டென்று சிறிதும் யோசிக்காமல் வேகமாக ஓடி சென்று அந்த இடத்தில் குதித்தான். திடீரென பின்னால் இருந்து யாரோ ஓடி வந்து குதித்ததை சிறிதும் எதிர்பார்க்காமல் ஆச்சரியத்துடன் பார்த்தனர் ராமும் நேத்ராவும். அவர்கள் யோசித்து கொண்டிருந்த நேரத்திலேயே அந்த அதிசயம் நிகழ்ந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.